Amen. Hallelujah. Praise the Lord. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இந்த வீடியோ மூலமாய் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, வேதம் இப்படியா சொல்கிறது, யோவான் எட்டு பதினொன்றில், நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஆம் பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் பலவற்றை இழந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். அவ்வாறு நாம் இழந்து போகின்ற ஆசீர்வாதங்கள் சிலவற்றை இந்த வீடியோ மூலமாய் காணலாம். முதலாவதாக, பாவம் செய்த பொழுது நாம் இழந்து போகின்ற ஆசீர்வாதங்கள் ஒன்று, தேவனுடைய பிரசன்னம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிரசன்னம் என்பது அவரோடு கூட நாம் இருப்பது, அவருடைய சமூகம் எப்போது நம்மை நடத்துவது. துணிகரமாக நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, உதாரணமாக நாம் அதிகம் நேரம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். பாவம் செய்த பிறகு நம்மால் அதிகம் நேரம் ஜெபிக்க முடியாது. நாம் அதிகம் நேரம் வேதம் வாசிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். பாவம் செய்த பிறகு நம்மால் அதிகம் நேரம் வேதம் வாசிக்க முடியாது. நாம் அதிகம் நேரம் தேவனை துதிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். பாவம் செய்த பிறகு நம்மால் அதிகம் நேரம் தேவனை துதிக்க முடியாது. பாவம் நம்மை தேவனுடைய ஆசீர்வாதங்களை விட்டு தூரமாய் பிரிக்கிறதா இருக்கிறது. ஆகவே பாவத்தை வெறுத்து தேவனுடைய பிரசன்னத்தை காத்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் இருப்போமாக. அடுத்து நாம் பாவம் செய்வது நிமித்தம் இழந்து போகின்ற இன்னொரு ஆசீர்வாதம் நம்பிக்கை. ஆம் பிரியமானவர்களே, வேதம் இப்படியா சொல்கிறது, யாக்கோபு ஒன்னு பதினான்கில், அவனவன் தன் சொந்த இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று. நாம் பாவமான காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது பல கஷ்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் நம்மளை சூழ்ந்து கொள்கிறதாய் காணப்படுகிறது. தேவன் என்னை கைவிட்டு விட்டார், தேவன் என்னை மறந்து விட்டார், தேவன் என்னை இந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டார் என்று பயமும் கலக்கமும் நம்பிக்கையற்ற சூழலையும் காணப்படுகிறது. ஆகவே தேவனை விட்டு பிரிக்கிற இந்த பாவத்தை வெறுத்து தேவன் மேல் முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் காணப்படுவோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அடுத்து நாம் பாவம் செய்வது நிமித்தம் இழந்து போகின்ற இன்னொரு ஆசீர்வாதம் தேவ சமாதானம். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் தருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் தேவ சமாதானம். நாம் ஒவ்வொரு முறையும் பாவத்தில் விழும் பொழுதும், ஐயோ நான் தொடர்ந்து இந்த பாவத்தை செய்து கொண்டு வருகிறேனே, என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, எனக்கு என்ன ஆகுமோ என்ற பயம் ஏற்படுகிறது. இந்த பயத்தின் நிமித்தம் தேவ சமாதானத்தை இழந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான பாவத்தை வெறுத்து தேவ சமாதானத்தை இழந்து போகாதபடிக்கு தேவ சமாதானத்தை காத்துக்கொள்ளுவோம். அடுத்தபடியாக நாம் பாவம் செய்யும் பொழுது இழந்து போகின்ற ஆசீர்வாதங்கள் ஒன்று ஆசீர்வாதங்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களும் தீர்மானங்களும் ஆசீர்வாதங்களும் அளவில்லாதவைகளாய் எண்ணற்றவைகளாய் இருக்கிறது. அவருடைய வசனங்களை கடைபிடித்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒருபோதும் இந்த பாவத்தை ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் நாம் மாம்சத்தில் இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இந்த பாவத்தை ஜெயிக்கக்கூடிய பலத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு இந்த பாவத்தை எதிர்த்து போராடவும், இந்த பாவத்துக்கு எதிர்த்து நிற்கவும், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் நாம் தகுதியுள்ளவர்களாய் இருப்போம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். ஹalleluya. God bless you all.